நல்லா அழகான ஊர். என்ன ஊராக பைத்தியக்கார ஊரத்தில் எப்படி பண்ணி வச்சுக்கிறானுங்க. பாய் ரெடி பாய். ஓகே, அந்த பாலத்தை மலை பண்ணும்போது பூலாம்பட்டிக்கு போக போகிறோம். குட்டி கேரளாவான பூலாம்பட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிடுங்க. நம்ம ஊர் பூலாம்பட்டிக்கு வந்தாச்சு. ஹலோ மக்களே, இன்றைக்கி ட்ரிப்பு நம்ம நம்ம கவின் ப்ரோக்கு எண்ட் ஆகிடுச்சு.
ப்ரோ ஆஃப்லேயே வச்சுக்கோங்க. ஆ
இன்றைக்கி எனக்கு அருண் ப்ரோக்கு எண்டு.
ம்
முன்னாடி போயிட்டு மேட்டூர் டேமை பார்த்துட்டு அப்படியே போகலான்னு இருக்கிறோம். பட் நம்ம அப்புறம் வேறு
நம்ம இப்போ இருந்து நரிஞ்சிப்பேட்டை பேரேஜ் வரையும் பூலாம்பட்டி போயிட்டு மேட்ரு போயிட்டு பதினாறு கண் வழியாக போக போகிறோம்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம ஆளை வந்து குஞ்சாண்டியூரில் வித்தியாசமான பேர் இருக்கிற ஊரில் நம்ம சென்ட் ஆஃப் பண்ண போகிறோம்.
சென்ட் ஆஃப் கொடுக்க போகிறாங்க
அப்படியே நான் முன்னாடி தோப்பூர் போய் தொப்பூரில் தொப்பூருக்கு நான் ரீச் பண்ணிவிட்டு அங்கே நான் Vlog எண்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு பிளேஸ் பார்ப்பீங்க. நம்மளோட Vlog இன்றைக்கி எண்ட் ஆக போகுது. நம்ம தேனி மூணார் Ride. Kavin bro எப்படி இருந்துச்சு?
bro. எல்லாமே தரமாக இருந்துச்சு. மழை ஆரம்ப காலத்துலேருந்து கடைசி முடிகிற வரைக்கும் மழை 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 இருந்தாலும் எல்லா பிளேஸும் அந்த கிளைமேட்லாம் மான்சூனில் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம்,
மூணார் கேப் ரோட்டில் என்ன தான் மழை அடித்து ஊற்றுனாலும் அந்த பிளேஸும் அந்த லொக்கேஷன் அந்த சீனிக்கை பார்த்துட்டு அந்த மழை பெருசாக தெரியல.
அது வந்து கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக
அதெல்லாம்
ம்
இருந்தது.
அதில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறமும் இதுமாதிரி நிறைய Ride குரூப் Ride பிளான் பண்ணியிருக்கிறோம். கூடிய சீக்கிரம் எங்கள் ஸ்குவாடா நேமை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், ரிவீல் பண்ணுறோம்.
ரிவீல் பண்ணுறோம்.
நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க. நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒருத்தர் முக்கியமான ஒரு விஐபி காட்டணும், அவரை காட்டுற பாருங்க. அப்படியே வாங்க அங்கிள்.
ஃப்ரேம்குள்ளே என்ட்ரோங்கோ
ம் இவர் தான்
வணக்கங்க. நான் அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயத்துல இல்லை, சும்மா.
அப்படின்னு கிடையவே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் விஐபி தான்.
அப்படின்னு இல்லை, யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் நாலு வருஷமாக அஞ்சு அஞ்சு வருஷமாக வீடியோ போட்டுக்கிறோம்.
ம்
நாலாயிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இவர் ஆறு மாதம் தட்டி தூக்கிட்டார் மூணாயிரம் சப்ஸ்கிரைப் மேலே. பட பட படன்னு ஏறிச்சு. அதுவும் நான் ஸ்டாப் வீடியோ போட்டுனார் எதனா ஒரு வீடியோ. பட் அவர் வந்து Travel ஆடியோ Travel வீடியோலாம் போடுறதில்ல, சின்னதாக ஏதோ ஒன்று போட்டுனே இருப்பார். பட் நல்லாயிருக்கும். அவர் சேனல் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
கிராமத்தில் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஃபுட் பிளாக்ஸ் இந்த மாதிரி நிறையவே பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம் ம் நீங்களே பார்த்து சப்போர்ட் நீங்களும் பார்த்து சப்போர்ட் பண்ண மக்களே.
நல்லாவே இருக்கும், பாருங்கள். சேனல் லிங்க் வேணால் கீழே கொடுக்குறோம்.
ஓகே அங்கிள், பாய் சொல்லுங்கள்.
ஓகே, நன்றி.
இங்கேருந்து நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகே ஓகே மக்களே, மோட்டோவை பார்க்கலாம்.
போகலாம்.
அவ்வளோதான் மக்களே, Ride ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்எஸ் கேப்டன் கவின் ப்ரோ கிட்ட வந்து கிளம்பியாச்சு. ஓகே அங்கிள், பாய். பத்திரமா இருங்க. போகலாம் ப்ரோ, போயிடும். ஆ, இதுதான் அவருடைய ஊர், செம்மடாம்பாளையம் ஊருடைய நேம். டே தம்பியை ஓரமாக படுப்போம். பக்கா ப்ராப்பர் வில்லேஜில் இருக்கிறார்.
நல்லா அழகான ஊர். அடா கடவுளில் தண்ணியே காணோம் ப்ரோ. அவ்வளோ சீக்கிரம் தண்ணியே காணோம்,
தண்ணி நிறுத்திட்டானுங்க ப்ரோ.
காஞ்சிட்டுக்குதே. இந்த காவிரி தண்ணியும் ஒரு கிலோமீட்டர் சுரங்க பாதை பண்ணியிருக்கிறாங்களாம்.
ஏன் டேரக்ட்
பட் இதை அங்கே கால்வாய் ஒழிஞ்சிடுச்சுன்ட்டு தண்ணி ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க.
பாலம் உடஞ்சு தண்ணி இல்லாமல் போச்சு தலைவா. அந்த பக்கம் போய் பாருங்க
ஓ சொ ஓ சுத்தமாக காணுமே.
ப்ரோ, தண்ணி உள்ள கிடக்கும், கீழே இருக்கும்.
ஏ பார்த்திபன், இந்த லோக்கல் பீப்புளெலாம் நம்ம இப்படி தான் ப்ரோ பண்ணுறாங்க.
ஆ
ப்ரோ நான் இதை இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்தது காரணம் என்னென்னா,
என்ன ப்ரோ அவ்வளோ பாட்டில் இருக்குது உள்ளோ? ஏன்னா ஊரா பைத்தியக்கார ஊரத்தில் எப்படி பண்ணி வச்சுக்கிறானுங்க?
அதெல்லாம்
அது இல்லை ப்ரோ, தண்ணி எந்த தாங்க அடையாளமே காணுமேன்றேன்.
அது அப்படிதான் இருக்குது. காரையில் தண்ணி இருந்தால் நாங்களாம் ஈரம் இருக்கிறது தெரியுதா இல்லையா? பாசம் இருக்குது பாருங்க.
மீன் எவ்வளோ செத்துக்குது பாரு ப்ரோ.
ஆ அப்போ தெரியலையா மீன் இருக்கிறது பார்த்தா?
ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறாங்க உங்கள் ஊருக்காரங்க? மீன் சாகிற வரைக்கும் என்ன ப்ரோ?
இவர் தான் கேட்கணும், எதுக்கு மேட்டூர்லேருந்து தண்ணி ஏற்றணும்?
ஆ
ஏப்பா மேட்டூர்லேருந்து தண்ணி ஏற்றுனீங்க?
இல்லை கொஞ்சம் மேட்ரு வயசுக்கு வந்துருக்குங்களா?
கேளுங்க, மேட்டூர்லேருந்து தண்ணி ஏற்றுனீங்க தான் கேட்கணும்.
அந்த தண்ணி ஸ்டாப் பண்ணால் அங்கே தண்ணி எங்கே வேணும்?
ஆமாம், மேட்டூர்காரங்களுக்கு தான் நீங்கள் கேட்கணும், எங்களை கேட்க முடியாது.
டேம் ஓப்பன் பண்ணால் தான் தண்ணி வரும்.
வந்தோம். ஆமாம்,
அப்படின்னா இதுக்கு காவை கட்டி வச்சுக்கிறாங்க.
இது பாசனத்துக்கு இன்னும் கீழே எல்லாமே வயக்காடு தான் போடுவாங்க.
கொஞ்சமாவது ஒன்றும் இல்லை,
இந்த எல்லா வயக்காட்டுக்கும் இந்த ஒரே வாய்க்கால் தான்.
கொஞ்சமாவது ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டேன். எப்படி
குடிக்கிறதுக்கான இடம் மாட்டேங்குது.
அது பாலம் உடஞ்சி போச்சாமா, அதனால தான் நிறுத்தி வச்சுருக்காங்க.
ஏண்டா ஏடே உங்கள் ஊருக்காரங்களாம் இந்த வழியையும் இங்கேயும் குடிக்கிறதுக்கான இடம் மாட்டேங்குது.
உங்களுக்கு
வேறு எல்லாம் பாட்டிலாக
வெறும் பாட்டில் தான் கிடக்குது.
ஏகப்பட்ட சண்டை போட்டாச்சு, ஒருத்தருமே கேட்குற மாதிரி இல்லை.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே ஒரு இருபது பேர் இருப்பாங்க.
அப்படிங்கப்பா
பாட்டில் அப்படியே போட்டு போயிடுது ப்ரோ.
பல்லாக்கு
குளிக்கிறீங்களே ப்ரோ, காலுக்கு அடிப்படாதா ப்ரோ?
பிளாக் கோடுவேட்.
என்ன பண்ணாங்க, ஸ்லிப்பர்ஸ் போட்டு தான்.
அதையும் போட்டு
எப்பா சாமி, ரொம்ப கஷ்டம். அப்புறம் அப்புறம் அப்புறம்
அப்புறம் அப்படியே ஜாலியாக போயிட்டு
தூங்க வேண்டியதுதான். எடிட்டிங்கா?
என்ன ப்ரோ
எடிட்டிங் ஸ்டார்ட்டா?
திரும்பவும் போய் என்ன பண்ணுறது, வேலைக்கு கீழே வெளியே போக வேண்டியதுதான்.
என்ன ப்ரோ ஊஞ்சாம்பாளையம் வச்சுங்குது? என்ன ப்ரோ ஊர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குது?
என்ன ப்ரோ
ஊஞ்சாம்பாளையம் ஊர்,
ஊரு
ஊஞ்சாம்பாளையம்.
மூஞ்சப்பாளையம் ப்ரோ, மூஞ்சப்பாளையம், மூஞ்சப்பாளையம்.
ஆ ஊஞ்சிப்பாளையமா? சரி ப்ரோ, பாய் ரெடி பாய்.
ஓகே ப்ரோ, பார்த்து போயிட்டு மெசேஜ் போட்டுருங்க. சரி பார்த்து போயிட்டு
ஓகே. ஆ பெங்களூர் வந்தால் கூட வா
டேய் நீங்கள் தானே
ஆ சரி.
ப்ரோ. அக்டோபர் ஃபஸ்ட்டுக்கு போட்டுன்னு வந்துரு.
என்ன ப்ரோ?
அக்டோபர் ஃபஸ்ட்டுக்கு
ஆ ஆ ஆ
ப்ரோ இங்கே இருந்துக்கிட்டு எனக்கு அடி பிடிக்கிறேன் ப்ரோ. ப்ரோ மிஸ் பண்ணுறோம்
அவள் தான். அதுக்கப்புறம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் மீட் கூட பண்ண மாட்டேங்க ரெண்டு பேரும்.
ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வர்றாருல்ல,
எங்கே
பொன்னாசாமி கோயிலுக்கு.
பொன்னாசாமி கோயிலுக்கு.
இந்த அப்பா சொன்னார் அதுவா?
நானும் பக்கத்தில் இந்த அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது நூறு கிலோமீட்டர் இருந்தால் கூட அடிக்கடி வந்துடலாம்.
ஆ
இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்குது. ஓகே ப்ரோ, மீண்டும் மீட் பண்ணலாம் விரைவில்.
Okay bro, okay bro. October ஈவெண்ட்டுக்கு எல்லாத்தையும் அள்ளி போட்டு
சரி ஓகே ப்ரோ.
ஆ நானும் வரலையே ப்ரோ, உன் கூட தான். நம்ம மேட்டூர் டேமில் என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் சென்டாப் பண்ணிக்குவோம், போய் ஒரு சாங் போட்டுக்குவோம்.
ப்ரோ உங்களுக்கு வித்தியாசமான ஊரோட பேர் காட்டி விட்டு தான் ப்ரோ உங்களுக்கு சென்டப் பண்ணுவேன்.
ஆமாம், அதை பார்த்துட்டு போகலாம்.
ஆ ஆ நல்ல ஒரு ஊர் பேர் ப்ரோ, அது அழகாக இருக்கும்.
பண்ணவாடி பண்ணவாடி பரசல் துறை.
சொல்லி அது அவன் பண்ண அவன் சொல்கிற மீனிங்கே புரியலையா ப்ரோ?
ஆமாம், ம் சரி bro, okay okay okay.
பத்திரமா போயிட்டு வாங்க ப்ரோ, கூப்பிடுங்க. அடுத்த October ஈவெண்ட்டில் சந்திப்போம்.
October ஈவெண்ட்டுலாம் அதுக்கு முன்னாடி யாராவது பிளான் இருந்தால் போகலாம்
அதுக்கு முன்னாடி
ப்ரோ. சொல்ல முடியாது, டக்குன்னு உங்கள் கையில் ஒரு இருபதாயிரம் காசு இருக்குது, வா ப்ரோ போகலான்னு கூப்பிட்டா போய் தான் ஆகணும்.
ஆ இருந்தால் கண்டிப்பாக கூப்பிடுவேன்.
டக்குன்னு யார் சொல்ல முடியும், ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் செட் ஆச்சுன்னா கூட அப்படியே வண்டி எடுத்துட்டு அந்த பக்கம் வந்துடுவாங்க.
அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து அருண் ப்ரோ நானும் இப்போது Poolampatti பூலாம்பட்டின்ற ஒரு அற்புதமான ஒரு என்னது குட்டி கேரளா, தமிழ்நாட்டின் குட்டி கேரளான்றாங்க. அவர் தீவு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த ஊருக்கு தான் போயின்னு இருக்கிறோம். அதை பார்த்துட்டு அப்படியே மேட்டூர் பார்த்துட்டு அப்படியே நேராக போய்கிட்டே இருக்க வேண்டியதா வீட்டுக்கு. நல்ல ஊருங்க இந்த பக்கம்லாம், காவிரி நீர் பாசனம் இருக்கிறதுனால. இல்லைன்னா எதுவும் கொஞ்சம் கெட்ட ஊராகிட்ருக்கும். நான் சொன்னது <laughs> நல்ல ஊர் நல்லவும் கெட்டவனும் இல்லை, தண்ணி விஷயத்தில் தண்ணி இருந்தால் ஊர் நல்லாயிருக்கும் அப்படி சொல்ல வரேன். பாருங்கள், நம்ம லெஃப்டில் இருக்கிறதெல்லாம் என்ன மலை, பாலமலைன்னு சொன்னாங்க. பாலமலை பாலமலையும் ஆஃப் ரோடெல்லாம் இருக்குமா, அதுவும் வெஸ்டர்ன் காட்டை சேர்ந்தது தான். அப்படியே வெஸ்டர்ன் காட்டோட கிளை மலைகள், சேலத்தையும் ஈரோடையும் இணைக்கிற மலையும் பாலமலை. பயங்கரமான ஆஃப் ரோடு நிறைய இருக்குமா. ஒரு நாள் பிளான் பண்ணிக்கிறேன்.
அந்த ஆஃப் ரோடு எப்படியாப்பட்டவனையும் கவுத்து விட்டுரும். ட்ரக் பண்ணுறதுக்கு சூப்பராக அதை விரும்பி போவாங்க.
ஆ
மேலே ஒரு கோயில்
மேலே சித்தேஸ்வரர் கோயில் இருக்குதான், ட்ரெக்கிங்க்கெல்லாம் சூப்பராக இருக்குமா, ஆஃப் ரோடுக்கும் சூப்பராக இருக்குமா. ஒரு நாள் போகலான்னு நிற்கிறார். ஓகே போகலான்னு பிளான் பண்ணிக்கிறேன். இப்போ பூலாம்பட்டியை மீட் பண்ணலாம் ஃபஸ்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு பூலாம்பட்டியை மீட் பண்ணுவோம், அடுத்தது மிச்சதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் நம்மளுக்கு டைம் கிடைக்கும்போது. காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த பூலாம்பட்டியும் இந்த பக்கம் ஊரையும் இணைக்கிற மாதிரி ஒரு பாலம் இருக்குது, இரும்பு பாலம். அந்த பாலத்தை மலை பண்ணும்போது பூலாம்பட்டிக்கு போக போகிறோம். என்ன அந்த வண்டி வந்துன்னே இருக்குது. So sir shy. Okay, entry ஆகிட்டோம். இப்போ அது உள்ளே போக போகிறோம். வேற கார்டு கேமரா டச் ஆகுதா? ஓகே, டச் ஆகலை. ஓகே, என்ட்ரி ஆகிட்டோம். அடா அடா, இந்த ரோட்லேருந்து அந்தாண்ட பக்கம் பூலாம்பட்டி தாண்ட போகிறோம். இரும்பு பாலமாக. அதெல்லாம் இங்கே ஒரு பவர் ஹவுஸ் இருக்குது. நம்ம அருண் நிறைய ரீல்ஸ் போட்டிருக்கிறாரு, அந்த பிளேஸ் தான் இது. நாங்களும் அதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஐயோ, எவ்வளோ பெரிய ரிவரு காவிரி, தண்ணி ஃபோர்த்தாக போய் நிற்குதுங்க. அப்பா சூப்பராக இருக்குது.
தண்ணி செமையாக ஃபோர்ஸாக போய் நிற்குது. பட் நல்லா இருக்குதுங்க. எவ்வளோ பகலமாக பண்ணியிருக்கிறாங்க ரிவரு. காவிரி ஆற்றை கடக்கின்றோம். இதெல்லாமே இரும்பு பாலமாக. ஆனால் இரும்பு பாலம் மாதிரி தெரியலையா பார்க்கறதுக்கு, சிமெண்ட் ரோடு மாதிரி தானே இருக்குது. என்ன ப்ரோ?
அந்தாண்ட பாருங்க ப்ரோ,
ஆ இந்த பக்கம் செம்மையாக இருக்குது. ஃபுல்லு பாறை அப்படியே
இறங்கி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
நிற்கலாமா?
தண்ணி போச்சா அந்தாண்ட பயங்கரமா போகும்,
ஃபோர்ஸாக போவோம்.
பயங்கர போஸா போகும். நான் ரீல் கூட ஒன்று போட்டேன் தானே, பயங்கரமா போகும்.
ஆ ஆமாம்.
அந்தாண்ட பார்க்கலாம்.
எந்தண்டா எவ்வளோ ஆழம் இருக்கும் ப்ரோ அது?
இதோட ஆழம் சரியா தெரில ப்ரோ.
அது நான் மீன் பொடிக்கு போட்டு வச்சுக்கிறாங்களா வலை?
ஆ வலை போட்டு பாருங்க. அது வலை இல்லை, அது ஏதோ மிஸ் ஆயிருக்குது.
அங்கே பாரு ப்ரோ எவ்வளோ ஃபோர்ஸாக போயினுக்குது. பவர் ஹவுஸ்லேருந்து ஃபோரா ஆ பவர் ஹவுஸ்லேருந்து
இதில் பயங்கரமா போகும். அப்படி மேலே வரைக்கும் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
அவ்வளோ தண்ணி வரும். பார்க்குறதே கண்கொள்ளாமல் இருக்குங்களா? பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். அப்போது மழை ஸ்டாப் ஆச்சு அந்த பக்கம், அதனால கம்மியாச்சு தண்ணி.
ஆமாம் போகலாம்.
ஆ எவ்வளோ சூப்பராக இருக்குது இதெல்லாம். இங்கே இருக்கிற லோக்கல்ஸுக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது. நம்ம லாங்லேருந்து வந்துக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. மீன் பிடிக்கிறாங்கெல்லாம் வலை போட்டு மீன் பிடிக்கிறார்கள். அவ்வளோதாங்க. இந்த பிரிட்ஜு சூப்பராக இருந்தது. இப்போ நெக்ஸ்ட்டு பூலாம்பட்டிக்கு போகணுமா, அது எங்கே இருக்குது பார்க்கலாம். கடை வைக்கிறாங்க காலங்காத்தால. அண்ணாச்சி பழத்துன்னு வந்துட்டாங்க கடை வைக்கிறதுக்கு. இந்த பக்கம் வரணும், இதெல்லாம் ரசிக்கணும்னு நம்ம தலையை எழுதிருக்குது. எல்லாமே இயற்கையின் விதி விளையாட்டுக்கள், எதுவும் செய்ய முடியாது. எவ்வளோ தூரம் ரசிக்கிறோமோ அவ்வளோ தூரம் ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ தூரம் சுற்றுறோமோ அவ்வளோ தூரம் சுற்றிக்கிட்டே இருக்கணும். காவிரி ஆற்றோரம் ஒட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் செழிப்பாக இருக்குது, நல்லா சினிக்காக இருக்குது. ஏன்னா வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒன்றுத்துலேயும் இல்லை காய், உக்காந்து ஆறாமல் பாட்டு பாட்டு போகிறதுக்கு ஜாலியாக இருக்கும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எதனா வந்தால் எதனா வாங்கி வந்து இங்கே சாப்பிட்டு கேப்பிட்டு போகிறதுக்கு ஜாலியாக இருக்குங்க. சூப்பரான ஸ்பாட் இது.
குட்டி கேரளாவான பூலாம்பட்டிக்குள்ளே என்ட்ரி ஆகிடுங்க. மேட்டூர் பதினேழு, சேலம், எடப்பாடி, மதேஸ்வரமலை, லலலலலலலலலா. பூலாம்பட்டியில் வெயில் பிரித்து எடுக்குது. காலங்காத்தாலே மணி எயிட் தேர்ட்டி ஆகுது, அவ்வளோதான், எட்டரை மணிக்கு. அம்சு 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 பார்த்து போகணும். அப்பா ஆடா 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 வந்துட்டோம் பாருங்க. அந்த மலைக்கு அடிவாரத்தில் அப்பா வேற லெவலில் இருக்குதுங்க. ஐயோ சூப்பர் பே, வேற லெவல் பே. இன்னும் போட்டிங்கில் ஓப்பன் ஆகலா?
இல்லை, அந்த இங்கேருந்து அந்த ஊருக்கு போகலாம்,
போ பைக்கெல்லாம் போகாது அதில்.
பைக் போக முடியாது.
எவ்வளோ பஸ் ஆகுது ரிவருங்க. ஐயோ கடல் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
ம் ஆமாம்.
இது ஃபுல்லாக அந்த பாலமலையா?
இதில் அந்த நேம்
ஆமாம், இந்த வியூக்கு இதுக்கு பார்க்கறது சூப்பராக இருக்குது.
அப்படியே கேரளா மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் அந்த தென்னை மரத்தெல்லாம்.
ஆமாம், தென்னை மரத்தடியில் எங்க இருக்கிறவங்க நிறைய மீன் சாப்பிடுவாங்களா?
ஆமாம் ப்ரோ.
தூண்டில் போட்டால் பிடிச்சிருவாங்க. எப்பவுமே தண்ணி வெயில் காலத்தில் கூட
இல்லை இருப்போம், ஒரு சில டைம் குறையும்
ஆனால் தண்ணி இருந்துக்கினே இருக்கும், காலி பண்ண மாட்டாங்க.
தண்ணி இருந்தே இருக்கும், தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ஒரு சில டைம் கொஞ்சம் மட்டத்துக்கு கீழே இறங்கும்.
நம்ம ஊர் பூலாம்பட்டிக்கு வந்தாச்சு. சூப்பராக இருக்குதுடா. காலங்காலத்தில் வந்தனால போட்டிங் கீட்டிங் எதுவுமே இல்லை. எட்டே முக்கால் ஆகுது. பசங்களாம் வேறு எதாவது நிறைய பேர் வந்து கேட்டானுங்க. கால் வந்துச்சு, கால் பேசினா அப்படியே போயிட்டானுங்க. பட் சூப்பராக இருக்குது. அந்த மலைக்கு வியூ, அந்த மலையோட வியூக்கும் அந்த தண்ணிக்கும் வேறு லெவல் மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஓகேங்க, நம்ம கிளம்பலாம். மேட்டூர் டேம் பார்த்து அப்படியே கிளம்பிட்டான் போகலாமா? இப்போ எவ்வளோ போதா போ தண்ணி பாருங்க.
அங்கங்கே அவங்கள எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியாக என்னையும் விட்டுட்டு நம்மளால பெங்களூருக்கு போக போகிறாரு.
நான் ஓடி போவேன்.
பார்த்துக்கலாம்.
Travel பண்ணும்போது நீங்கள் எதனா பைக்லேயோ அதுலேயோ வந்தால் கூட லாரி பின்னாடி பஸ்ஸு பின்னாடியெல்லாம் நிற்காதீங்க. திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த பக்கம் வந்து உல்ட்டா வந்துட்டார். என்னாச்சுண்ணா? என்னாச்சு?
வண்டி தள்ளிட்டு வண்டி தள்ளிட்டு அவன்.